வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 2152 கோடி ரூபாய் நிதியை வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. புதிய கல்விக் கொள்கையில தமிழகம் சேர்ந்தாதான், அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் அந்த நிதியை தருவேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. திமுக கொந்தளிக்கிறது பத்தாதுன்னு புது வரவாக இருக்கக்கூடிய விஜயும் கொந்தளிச்சிருக்காரு. இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். போன வருஷம் தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட் வெளியானுச்சு பார்த்தீங்களா? அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. என்னன்னா, அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ல ரெண்டு வார்த்தைகளை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். முதல் வார்த்தை ஷேர் இன் சென்ட்ரல் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோ கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா grants in aid from centre அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் என்ன? ஷேர் இன் சென்ட்ரல் டாக்ஸஸ், ரெண்டாவது grants in aid from centre அப்படின்னு இந்த ரெண்டு விஷயத்தை கவனிங்க. இதில் first share in central taxes அப்படின்னா மத்திய அரசாங்கம் கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த டாக்ஸஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டாக்ஸஸில் வரியில ஒரு பங்கை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பது ஷேர் இன் சென்ட்ரல் டாக்ஸஸ் அப்படிங்கிறது. மாநில அரசாங்கம் எந்த திட்டத்தை நிறைவேற்றினாலும் சரி நிறைவேற்றலைனாலும் சரி இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, கொடுக்கணும். அதுதான் ஷேர் இன் சென்ட்ரல் டாக்ஸஸ். மத்திய அரசாங்கம் வசூல் பண்ணக்கூடிய கலெக்ட் பண்ணக்கூடிய வரியில ஒரு பங்கை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிப்பது ஷேர் இன் சென்ட்ரல் டாக்ஸஸ். மாநில அரசாங்கம் எந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் சரி படுத்தலைனாலும் சரி இந்த பகிர்ந்தளிப்பதை அவங்க கொடுத்து தான் ஆகணும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியம், grants in aid from centre. எப்படின்னா என்ன தெரியுமா? மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களை மாநில அரசாங்கம் செயல்முறைப்படுத்துவாங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு ஆவாஸ் யோஜனா திட்டம் இருக்குல்ல, பிரதமருடைய வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், இது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். இந்த திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்டே டைரக்டா இன்வால்வ் ஆகி அவங்க வந்து பண்ண முடியாது. மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை செயல்முறைப்படுத்துவாங்க. மத்திய அரசாங்கம் அந்த நிதியை மாநில அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருவாங்க. இதுதான் grants in aid from centre அப்படிங்கிறது. இப்போ PM Sri பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, இது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, மாநில அரசாங்கம் இந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்துனீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அதற்கான ஃபண்டை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுது. தமிழக அரசாங்கம் என்ன பண்றாங்க, PM Sri பள்ளிகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ஏன்னா இதை அனுமதிச்சா புதிய கல்விக் கொள்கை உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை செயல்முறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடுக்கு எப்படி மத்திய அரசாங்கம் நிதியை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் பேசிக்கான கேள்வி. நாங்கள் PM Sri பள்ளிகளை நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் அதற்கான ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதான் நான் ரெண்டாவது சொன்னது, grants in aid from centre அப்படிங்கிறது. அப்போது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க, நாங்கள் செயல்முறைப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதற்கான நிதியை மட்டும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னா இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறதா பொதுவான ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா?
பாஜக திமுக இடையே பெரிய டிபேட்டு. என்ன டிபேட்டு? சில நாட்களுக்கு முன்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 தேர்வில் ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டுச்சுல, அது பெரிய டிபேட்டாக மாறுனுச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எந்த திட்டத்தை நிறைவேற்றினதுக்காக தாயுமானவர் அப்படின்னு மக்கள் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பாஜக சொன்னாங்க, தாயுமானவர் அப்படின்னு எப்ப முதலமைச்சரை மக்கள் வந்து கூப்பிட்டாங்க, இது திமுக விளம்பரப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன் வச்சாங்க. அந்த பஞ்சாயத்து முடிகிறதுக்குள்ள இப்ப அடுத்த பஞ்சாயத்து என்ன தெரியுமா? இளைய தலைமுறையினர் எல்லாம் என்னைய அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரா? இதுக்கும் பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எப்ப கூப்பிட்டாங்க இளைய தலைமுறைகள்? இளைய தலைமுறையினரை அப்படி கூப்பிடுங்க அப்படின்னு திமுக திணிக்கிற மாதிரி இருக்கு இது அப்படின்னு இப்ப அந்த பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. போன வாரம் பார்த்தீங்கன்னா தாயுமானவர் பஞ்சாயத்து, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அப்பா பஞ்சாயத்து அப்படிங்கிறது டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? வண்டலூர் மலை அடிவாரத்தில் கொட்டப்படக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகளை சாப்பிட்டு மான்கள் வந்து உயிரிழந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. ஆல்ரெடி வனத்துறை சார்பாக வண்டலூர் மலை அடிவாரத்தில் குப்பைகள் கொட்ட வேண்டாம், கொட்டுறதை தடுக்கணும் அப்படின்னு வனத்துறை சார்பாக பல்வேறு முறை புகார் வந்து கொடுக்கப்பட்டோம், ஆக்ஷன் எடுக்கப்படலை. அதன் எதிரொலியாக இப்போ பாருங்க, அசம்பாவித சம்பவம் நடந்துருச்சு. அந்த குப்பைகளை, பிளாஸ்டிக் குப்பைகளை சாப்பிட்டு மான்கள் உயிரிழந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. தந்தி டிவி இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.